இந்த அவர் 9:15. அண்ணா கஜின வானம் வந்துட்டு போடாது.
இது சும்மா மைக்கேல் தானே, இது சும்மா பார்வைக்கு தானே.
இல்லடா, அதான் சொல்றேன். அது
இப்படி மைக்கேல் வைக்கிறபடியே தான் அவன் பயப்படுறவன். செக்யூரிட்டி இது வர்றவன்.
இல்லடா, அது சும்மா டம்மியுமடா. எங்களோட மெட்ட ஹோல்டர்னா வெயிட்
ஓகே ஓகே. வரையிலையா கூட கொழும்புல நிற்கிறாங்க கூட. ம், போ போ பாஸ். ஆ ஆ ஆ. ம்.
என்னடா?
வந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனினும் ஒரு முடிவும் எடுக்க முடியாத ஒரு ஜனாதிபதி தேர்தல். வழக்கமாக இரண்டு கட்சிகள் கேட்டால் எங்களுக்கு தெரியும் எந்த கட்சி வெல்லப் போகின்றது. இங்கே பலத்த போட்டி நிலவப் போகின்றது. அநேகமாக இரண்டாவது எண்ணிக்கைக்கு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. நான் இந்த இடத்தை மாத்திரம் சொல்லவில்லை. இன்று காலையில் நான் கொழும்பில் விசாரித்த பொழுதும் அங்கேயும் மிகவும் பலமாக வாக்களிக்கின்றார்கள். எனவே நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். யாருக்கு நீதியை நிலைநாட்டப் போவதற்கா அல்லது ஒன்றுமே இல்லாத 13வது திருத்தச் சட்டத்தை அவர் அங்கீகரிக்கப் போகின்றாரா? ஒன்றுமே இல்லை என்றால் காணி இல்லை, போலீஸ் இல்லை, முக்கியமானது. அதே மாதிரி தான் ஜனாதிபதி அவர்களும் 13வது திருத்தத்தை. எனவே இதில் ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன? எங்களுக்கு இருக்கின்ற ஒரே நாங்கள் முதல் எதற்கு போட வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். பின்னர் போட்டிருக்கின்றோம் என்றாலும் வீணடிக்கக்கூடாது என்றபடியால் ஒரு ஒழுங்கு நிறைய 3 பேருக்கு போட்டோம்.
வணக்கம்.
பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்திருந்த நாட்டை 2 வருடத்திற்குள் மேல் நோக்கி முன்னோக்கி கொண்டு வந்திருக்கின்றார் அம்மான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அப்போ இந்த இன்றைய தேர்தலிலும் அவரை வெல்ல வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் அவருக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதே போல எங்களுடைய மக்களும் பெருமளவில் அவருக்கு வாக்களித்து அவரோடு இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் கூடிய விரைவில் இன்னும் பல முன்னேற்றங்களை நாடும் மக்களும் அடையும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மீண்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இல்லை, தள்ளி.
කෑවද? කෑවද බීවද?
அப்பா.
இன்று நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே காலை 7 மணி முதல் சுமூகமான முறையிலே நடைபெற்று வருகின்றது. இன்று நண்பகல் 2 மணி அளவிலே கிடைக்கப்பெற்ற புள்ளி விவரங்களின் அடிப்படையிலே 48.95% மக்கள் வாக்களிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மக்கள் தங்களுடைய வாக்களை அளிப்பதிலே ஆர்வமாக காணப்படுகின்றார்கள். தொடர்ந்தும் இந்த மக்கள், எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே வசிக்கின்ற மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமையை பூர்ணப்படுத்திக் கொள்வதற்காக முழுமையாக தங்களுடைய வாக்குகளை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 48 முறைப்பாடுகள் நேற்று வரையிலே கிடைத்திருக்கின்றன. இன்று மட்டும் 3 முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றது. மூன்றும் சட்ட மீறல்களாகவே காணப்படுகின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே இன்று நடைபெறுகின்ற தேர்தலுக்குரிய வாக்குப்பட்டிகள் அனைத்தும் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே கிடைக்கப்பெற்றதும் வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கின்றன. அதற்கேற்ற வகையிலே உத்தியோகத்தர்கள் தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள்.